जय जनार्दना कृष्ण राधिकापते जनविमोचना कृष्ण जन्ममोचना गरुडवाहना कृष्ण गोपिकापते नयनमोहना कृष्ण नीरजेक्षणा।
வைவசுவ மனுவின் புதல்வர்களின் ஒருவனான சையாதி என்பவன் வேதங்களை எல்லாம் கற்றுணர்ந்தவன். அவனுக்கு சுகன்யா என்ற பெயருடைய பெண்ணொருத்தி பிறந்தாள். ஒரு நாள் சையாதி பெரும் படையுடனும் தன் பெண்ணுடனும் சேவனர் என்பவரின் ஆசிரமத்திற்கு சென்றார். சுகன்யாவுடன் அவள் தோழிகளும் சென்றிருந்தனர். சுகன்யா தன்னுடைய தோழிகளை அழைத்து கொண்டு தோட்டத்தில் உள்ள மரங்களை எல்லாம் பார்த்து கொண்டு வந்தாள். அப்பொழுது ஒரு மரத்தில் மிகப்பெரிய புற்று ஒன்று வளர்ந்திருப்பதை கண்டாள். அப்புற்றில் துவாரம் ஒன்று இருந்தது. அதன் வழியே பார்த்த பொழுது மின்மினி பூச்சி போன்ற இரண்டு ஒளிகளை கண்டாள். பெரிய முள்ளொன்றை எடுத்து அவைகளை பூச்சி என கருதி குத்தினாள். அவ்வளவுதான், அதில் இரத்தம் பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கியது. இதனை ஏதோ விளையாட்டாகத்தான் அவள் செய்தாள். ஆனால் அது அவளுக்கு வினையாக முடிந்துவிட்டது. இரத்தம் பெருக்கெடுத்து ஓடவே பயம் கொண்ட சுகன்யா தந்தையிடம் ஓடி வந்தாள். அதே சமயம் சையாதியுடன் வந்த அனைவரும் சிறுநீர், மலம் போன்றவற்றை கழிக்க முடியாமல் துன்பப்பட்டனர். இது முனிவருக்கு யாரோ ஏற்படுத்திய குற்றத்தினால் உண்டானது என்பதை மட்டும் சையாதி புரிந்து கொண்டான். அதே சமயம் சுகன்யா வந்து நடந்ததை கூறினாள். அதை கேட்ட அரசன் நேரே புற்று இருக்கும் இடத்திற்கு தன் படைகளுடன் சென்றான். அந்த புற்றுனில்தான் சியவனர் தவம் செய்து கொண்டு இருந்தார். துவாரத்தின் வழியாக தெரிந்தது அவருடைய இரண்டு கண்களே. கண்கள் என்று அறியாத சுகன்யா அதனை பூச்சிகள் என்று தவறாக கருதி முள்ளினால் குத்தி குருடாக்கி விட்டாள். அதிலிருந்து ஒழுகிய இரத்தத்தை கண்டுதான் பயம் கொண்டு தந்தையிடம் ஓடி வந்தாள். அரசன் மகிரிஷியை நெருங்கி அவருடைய பாதங்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். அத்துடன், மகரிஷியே, என் மகள் அறியாமல் தவறு செய்து விட்டாள். அவளை மன்னித்து விடுங்கள். எங்களுக்கு ஏற்பட்டுள்ள இத்துன்பத்தில் இருந்து விடுவியுங்கள் என்று பணிவுடன் வேண்டினான். சுகன்யாவும் மகிரிஷியை வணங்கி மன்னிக்கும்படி வேண்டினாள்.
மகிரிஷியும் அவர்கள் பால் இரக்கம் கொண்டார். அதற்கு மகிரிஷி, அரசே, உங்களுடைய துன்பம் நீங்க ஒரு வழியுள்ளது. உங்கள் மகள் விளையாட்டாகத்தான் தவறு செய்தாள். இருப்பினும் என் கண்கள் குருடாகிவிட்டன. இனி என் இஷ்டப்படி செயல்பட முடியாது. எனவே எனக்கு பணிவிடை செய்ய உன் மகளை எனக்கு மணம் புரிந்து கொடு என்று கேட்டார். அதற்கு அரசனும் அவள் மகளும் சம்மதித்தனர். உடனே எல்லோருடைய துன்பங்களும் மகிரிஷியின் அருளால் நீங்கியது. பின்னர் அரசன் தன் மகளை மகிரிஷிக்கு திருமணம் செய்து கொடுத்தான். மன்னன் அதற்கு பிறகு மகிரிஷியிடம் விடைபெற்று கொண்டு தன் பரிவாரங்களை அழைத்து கொண்டு நாட்டிற்கு திரும்பினான். மிகுந்த கோபம் உடையவரான சியவனருடன் சுகன்யா மிகவும் மகிழ்வுடன் வாழ்ந்து வந்தாள். அவருடைய மனம் கோணாமல் நடந்து வந்தாள். இவ்வாறு சில காலம் அவர்களுடைய வாழ்க்கை நடந்து வந்தது. ஒரு நாள் அவருடைய ஆசிரமத்திற்கு அஸ்வினி தேவர்கள் வந்தனர். சியவனர் அவர்கள் இருவரையும் வணங்கி வரவேற்றார். பிறகு அவர்களை பார்த்து, தேவர்களே, எனக்கு கண்களையும் இளமை பருவத்தையும் பெண்களால் விரும்பக்கூடிய அழகிய தோற்றத்தையும் தாருங்கள். நான் உங்களுக்கு யாகத்தில் சோமபானத்தை உண்டு பண்ணுகின்றேன் என்று வேண்டினார். அதற்கு அஸ்வினி குமாரர்கள் ஒப்புக்கொண்டனர். பின்னர் அவர்கள் இருவரும் சியவனரை சித்தர்களால் உண்டாக்கப்பட்ட குளம் ஒன்றிற்கு அழைத்துச் சென்றனர். அந்த குளத்தில் மூழ்கி எழும்படி கூறினர். சியவனர் தண்ணீரில் மூழ்கி எழுந்தார். அவருடைய கிழத்தன்மை போய் அஸ்வினி தேவர்களின் தோற்றத்துடன் இளமை உடையவராக மாறியிருந்தார். பார்வையும் வந்துவிட்டது. பின்னர் கரையேறிய அவரை அஸ்வினி தேவர்கள் அலங்காரம் செய்தனர். நல்ல ஆடையை அணிவித்தனர். காதுகளில் குண்டலங்களை தொங்கவிட்டனர். மாலையை மார்பில் சூட்டினர். இப்பொழுது மூவரும் ஒரே தோற்றத்துடன் எழிலுடன் காணப்பட்டனர். மூவரும் சுகன்யாவின் முன்னால் வந்து நின்றனர். சூரியன் போன்று பிரகாசிக்கும் தன்மை உடையவர்களாய் திகழ்ந்த அம்மூவரில் தன் கணவன் யாரென்று அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. முதலில் திகைத்து திக்பிரமை பிடித்தவள் போல் நின்றாள். பின்னர் அஸ்வினி தேவர்களை வணங்கி தன் கணவனை அடையாளம் காட்டும்படி வேண்டிக் கொண்டாள். தேவர்களும் அவளுடைய பத்தினி தன்மையை மெச்சி அவளுடைய கணவனை அடையாளம் காட்டினர். சுகன்யா மகிழ்ச்சி அடைந்தாள். பிறகு அத்தம்பதியரிடம் விடை பெற்றுக் கொண்டு அஸ்வினி தேவர்கள் சென்று விட்டனர்.
சில நாட்கள் சென்ற பின்னர் சையாதி மன்னன் ஒரு யாகம் செய்ய விரும்பினான். எனவே தன்னுடைய மகள் சுகன்யாவையும் மருமகன் சியவனரையும் யாகத்திற்கு அழைப்பதற்காக காட்டிற்கு வந்தான். அப்பொழுது சுகன்யா யௌவன புருஷன் ஒருவனுடன் கொஞ்சி குலாவிக் கொண்டிருப்பதை கண்டான். அதை கண்டு அளவற்ற கோபம் கொண்டான். அதே சமயம் சுகன்யா தந்தையின் கால்களில் விழுந்து வணங்கி வரவேற்றாள். அவளை பார்த்து சீற்றம் மிக்க குரலில் சையாதி பேசத் தொடங்கினான். சகல லோகங்களுக்கும் வணங்கக்கூடிய மகிரிஷியை உனக்கு கணவனாக்கினேன். நீயோ அவரை வஞ்சித்துவிட்டு யாரோ சோர புருஷனுடன் கொஞ்சி குலவிக் கொண்டிருக்கின்றாய். நல்ல குலத்தில் பிறந்த உனக்கு இப்படிப்பட்ட தீய குணம் உண்டானது எவ்வாறு? குலத்தை கெடுத்து விட்டாயே என்று கூறினான். மகிரிஷிதான் வாலிபராக மாறிவிட்டார் என்பதை அறியாததால் இவ்வாறு பேசினான். உடனே சுகன்யா பதற்றமின்றி நடந்த யாவற்றையும் விளக்கமாக கூறினாள். அதை கேட்ட சையாதி மிகவும் ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்தான். பின்னர் அவ்விருவரையும் அழைத்து கொண்டு நாட்டிற்கு திரும்பினான். சியவனரை வைத்து யாகம் செய்ய தொடங்கினான். அஸ்வினி தேவர்கள் வைத்தியர்கள் ஆதலால் அவர்களுக்கு எப்பொழுதும் சோமத்தில் பாகம் இல்லாமல் இருந்தது. ஆனால் சியவனரோ யாகத்தின் போது அவர்களுக்கும் சோமத்தில் பாகம் வழங்கினார். இதை கண்ட இந்திரன் கோபம் கொண்டான். எப்பொழுதும் இல்லாத முறையாக யாகத்தின் போது சோமத்தில் பாகம் வழங்கிய சேவனரை அடிக்கும் பொருட்டு தன்னுடைய வஜ்ராயுதத்தை எடுத்துக்கொண்டு வந்தான். சேவனர் தன்னுடைய யோக பலத்தினால் அவனுடைய கையை அசையாமல் இருக்கும்படி ஸ்தம்பிக்கச் செய்தார். ஓங்கிய இந்திரனின் கை அப்படியே அசைவற்று நின்றுவிட்டது. இதை கண்ட தேவர்கள் சேவனரிடம் ஓடி வந்தனர். இந்திரனை மன்னிக்கும்படி வேண்டினர். முனிவரும் மனமிறங்கி அவன் கையை அசைக்கும்படி பழைய நிலைக்கு கொண்டு வந்தார். அது முதற்கொண்டு அஸ்வினி தேவர்களுக்கு யாகத்தின் பொழுது சோமம் வழங்கும் வழக்கம் ஏற்பட்டது. அதன் பின்னர் மகிரிஷி தம்பதியர் நலமுடன் வாழ்ந்தனர். இதன் பின்னர் சையாதி மன்னனுக்கு மூன்று பிள்ளைகள் பிறந்தனர். உத்தான பர்ஹி, ஆனர்த்தன், பூரிசேனர் என்ற மூவரே அவர்கள். அதில் ஆனர்த்தனுக்கு ரைவதன் என்ற பிள்ளை பிறந்தான். அவன் கடலின் நடுவில் அழகிய பட்டணம் ஒன்றை நிர்மாணம் செய்தான். அதற்கு குசஸ்தலி என்ற பெயரிட்டு அதனை ஆண்டு வரத் தொடங்கினான். ரைவதனுக்கு நூறு ஆண் பிள்ளைகளும் ரேவதி என்ற பெண்ணும் பிறந்தனர்.
தன்னுடைய பெண்ணுக்குரிய சிறந்த கணவன் யார் என்று அறிய ரைவதன் விரும்பினான். எனவே அதனை பிரம்மதேவரிடம் விசாரித்து தெரிந்து கொள்ளலாம் என்று எண்ணினான். எனவே தன்னுடைய பெண்ணை அழைத்து கொண்டு சத்தியலோகம் சென்றான். அப்பொழுது பிரம்மதேவர் சபையில் இருந்தார். சபையில் கந்தர்வர்கள் கானம் செய்து கொண்டிருந்தனர். அதை பிரம்மதேவர் கேட்டு ரசித்துக் கொண்டிருந்தார். எனவே ரைவதன் பிரம்மாவை காண சற்று நேரம் தாமதிக்க வேண்டியதாயிற்று. பாடல் முடிந்தவுடன் ரைவதன் தன் மகளுடன் பிரம்மனை சென்று கண்டான். பிரம்மதேவரை பணிந்து வணங்கி தன்னுடைய எண்ணத்தை அவரிடம் கூறினான். அதை கேட்டு பிரம்மதேவர் சிரித்தார். பிறகு ரைவதனை பார்த்து, அரசே, நீர் பூலோகத்தை விட்டு இங்கு வந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன. நீ சற்று நேரம்தான் கானத்தை கேட்டு தாமதம் செய்தாய் என்றாலும் அதற்குள் இருபத்தி ஏழு சதுர்யுகங்கள் சென்றுவிட்டன. இப்பொழுது பூமியின் பாரத்தை குறைக்கும் பொருட்டு பகவானின் அம்சம் பலராமராக பிறந்துள்ளது. மனிதர்களுள் சிறந்தவராகிய அவருக்கு ரேவதியை திருமணம் செய்து கொடுப்பாயாக என்றார். பிரம்மதேவரின் உத்தரவை பெற்று அவரை வணங்கி விடைபெற்று கொண்டு வந்தான் பூலோகத்திற்கு. பூலோகமே மாற்றமடைந்திருப்பதை கண்டான். அங்கு அவன் சகோதரர்கள் உட்பட சுற்றத்தினர் எல்லோரும் சொர்க்கத்திற்கு சென்றிருந்தனர். பிறகு ரைவதன் தன் மகள் ரேவதியை பலராமருக்கு கன்னிகாதானமாய் திருமணம் செய்து கொடுத்தான். மகிழ்வுடன் அவர்களிடம் விடைபெற்று கொண்டு தவம் செய்வதற்காக காட்டிற்கு சென்றான். நர நாராயணர் தங்கியிருக்கும் இடமான பத்ரிகாசிரமம் சென்று அங்கு தவம் இயற்றி வந்தான்.